அண்ணா வணக்கங்க.
வணக்கம் பொன்னுசாமி. இன்னைக்கு வந்து நம்ம கற்களை யூஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு கரைசலை பற்றி பார்ப்போம்.
சரிங்க.
அடுத்தது ஒரு முக்கியமான டாப்பிக்கு, அதாவது ஸ்டோன் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் சந்திரா அடிக்கடி சொல்கிற விஷயம். அது என்ன ஸ்டோன் எலிமெண்ட்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகிறோம். ஸ்டோன் எலிமெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி என்ன வேணும்னா NWDC ஒரு 15 நாள் ப்ரிப்பேர் ஆன சொல்யூஷன். அதாவது 7 நாளில் ரெடி ஆனாலும் ஒரு 15 நாளாவது வச்சுருங்க.
சரிங்க.
இல்லை ஒரு 10 நாளைக்குள்ளே இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம போட்டால் அந்த 5 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லெல்லாம் உள்ளே போடுறப்ப அந்த டைம் அதில் மேனேஜ் ஆகிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 7லேருந்து 8 நாள் ஆனாலும் பரவாயில்ல, போடுங்க. சரிங்களா? இது என்ன பண்ணணும்னா உங்கள் ஏரியாவில் இப்போ நார்மலாக ஒரு விஷயம் என்னென்னா ஒவ்வொரு மண்ணோட தன்மையுமே மாறும். சிகப்பு கலர் மண் ஒன்று இருக்குது, கருப்பு கலர் மண் ஒன்று இருக்குது. ஒவ்வொரு மண்ணுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விளைச்சலும் மாறுறதுக்கு காரணமே அந்த மண்ணுங்கிறது எதுலேருந்து உருவாகுதுன்னா பெரிய பெரிய பாறைகள்லேருந்து உருவாகக்கூடியதான் மண் துகள்கள்.
சரிங்க.
சரிங்களா?
ஆமாங்க.
அதனால் நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிற இப்போ ஒவ்வொரு மினரலுமே மண்ணுக்குள்ளேருந்து எடுக்கிறது தான். சரிங்களா? இப்போ சுண்ணாம்பு கல்லாக இருந்தாலும் எடுக்கலாம், இப்போ இரும்பு, காப்பரு, எல்லா சத்துமே மண்ணுக்குள்ளேருந்து கிடைக்கக்கூடிய விஷயந்தான். அதனால் என்ன பண்ணணும்னா நம்மளை சுற்றி எது எதெல்லாம் இருக்குது, நம்ம காட்டை சுற்றியே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கல் இருக்குது, வெங்கச்சாங்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு வகையான சத்து இருக்குது. சிகப்பு கலர் கல் ஒரு மாதிரி இருக்குது, கருப்பு கலர் கல்லில் ஒவ்வொரு கல்லுலேயும் ஒரு வகையான சத்து இருக்குது. நீங்கள் அதை என்ன பண்ணுங்கன்னா என்னென்ன கிடைக்குதோ விதவிதமான கலர் கல்லெல்லாம் பொறுக்கிட்டு வாங்க. அப்புறம் இந்த வாய்க்கால் ஆற்றுலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கல் ரொம்ப இல்லையும் மாட்டோம். ஒரு பேரல் இருக்குதுன்னா 3ல் ஒரு பங்கு நிறையிற அளவுக்கு மட்டும் போட்டால், அப்புறம் உங்கள் ஏரியாவில் ஏதாவது கிரானைட் இருக்கு இல்லைங்களா, வெட்டின கல் இந்த மாதிரி இருந்ததுன்னா போடுங்க. கிரானைட் வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் இருக்கும்.
ஆமாங்க.
அது விதவிதமான கலரில் இருக்குது, கருப்பு, சிகப்பு, பச்சை, இந்த மாதிரிலாம் நிறைய கலர்லெல்லாம் கிடைக்கும். நீல கலர்லலாம் கூட இருக்கும். இன்னும் ஒவ்வொன்றும் ஒரு வகையான சத்து, புரியுதுங்களா? அதெல்லாம் ஒரு 3ல் ஒரு பங்கு ஒரு 20 கிலோவிலேருந்து 25 கிலோக்குள்ளே இருந்தால் போதுமானது. சரிங்களா? இதில் ஒரு 100 லிட்டர் பேரலோ என்ன சைஸ் பேரல் இருக்குங்க, அது 3ல் ஒரு பங்கு நிரப்பிடுங்க. மீதியை வந்து NWDC ஊற்றி நிரப்பிச்சிடுங்க. சரிங்களா?
சரிங்க.
நிறச்சிட்டு ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும், ஒரு டானிங் கிடச்சிரும். இது வந்து கற்களை உபயோகப்படுத்திய ஒரு கரைசல். சரிங்களா?
சரிங்க.
இதை என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டோன் எலிமெண்ட்னு சொல்லுவோம் ஃப்யூச்சரில், அது வந்து இதுதான். ஓகேங்களா? இதை நான் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தடுத்த வீடியோவில் ஸ்டோன் எலிமெண்ட் அப்படின்னு ஏதாவது சொன்னோம்னா அது இந்த கரைசல் தான், கற்கள் உபயோகப்படுத்திய கரைசல். சரிங்களா? இது எப்படி உபயோகப்படுத்துறதுன்னா ஒரு ஏக்கருக்கு 10லேருந்து 20 லிட்டர் வரைக்கும் கொடுங்க.
சரி.
சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து அதிகமான நிலப்பரப்பு இருக்குதுன்னா ஒரு 200 லிட்டர் பேரலோ 300 லிட்டர் பேரலோ அது சைஸ் அதிகம் பண்ணிங்க. நான் சொல்ல வர்றது ஒரு மீடியம் சைஸு, ஒரு 2லேருந்து 3 ஏக்கரா இருக்கிறவங்களுக்கு இந்த 100 லிட்டரே போதுமானது. ஒரு தடவைக்கு ஒரு 10லேருந்து அதிகபட்சம் 20 லிட்டர், அதுக்கு மேலே போக வேண்டாம், இதுவே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இதை என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து ஒரு 5 லிட்டர் உபயோகப்படுத்துங்க. ஸ்ப்ரே பண்ணுறேன்னா நீங்கள் இந்த வளர்ச்சிகள்லாம் ஸ்ப்ரே பண்ணுவீங்க இல்லையா?
ஆமாம்.
நாங்கள் ஸ்ப்ரேயிங்க்கு கூடிய விரைவில் எல்லாம் ஒவ்வொரு பயிர்களுக்கும் சொல்லுவோம் இல்லையா, ஸ்ப்ரே கொடுங்க அப்படின்ட்டு. அப்போ வந்து இது எவ்வளோ ரேஷியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அப்படி கொடுக்குறப்போ ஒரு 5 லிட்டர் ஆட் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ OWDC spray பண்ணுவீங்க, கடா கோமுத்ரா, மீன் அமிலம் இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவீங்களா? அப்படி ஸ்ப்ரே பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 லிட்டர் இதை ஆட் பண்ணிங்க. இது ஒரு நல்ல வேலை செய்யும். கிட்டத்தட்ட காசே இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு மிக மிக அருமையான டானிக் இது. சரிங்களா? இதை உபயோகப்படுத்துங்க. இது கிட்டத்தட்ட நிறைய மினரல் இருக்கும். சரிங்களா? இதுக்குள்ளே நிறைய மினரல் கலந்துருக்கும். இரும்பு சத்து ஒவ்வொரு கல்லுலேயுமே இருக்குது. இரும்பு சத்து இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்கும், நிக்கலு, காப்பரு, இப்படி ஒவ்வொரு சத்துமே ஒரு ஒரு வகையான கல்லில் நிறைஞ்சிருக்கிறதுனால ஓரளவுக்கு தேவையான சத்தெல்லாம் வந்துடும். சரிங்களா? இதை ஒரு முக்கியமான நோட்டாக எடுத்துகிட்டு இதையும் பண்ணுங்க. சரிங்களா? ஆக்சுவலாக இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி நான் கிருஷ்ணன் சந்திரா சார்கிட்ட ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணி வச்சுருந்தோம். அது இனிமேல் தான் டெஸ்டிங் ஆரம்பிக்கணும். அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்தார், வந்து ரெடி பண்ண அதுக்கப்புறம் பார்க்கலான்னு பார்த்தோம். இனி அதை நாங்களே தான் கண்டினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை. பண்ணிவிட்டு ஒரு 3-4 மாதம் ஆகும். சரிங்களா? ஒரு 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 அது ஒரு நல்ல பிரேக் த்ரூ, எல்லா விவசாயிகளுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் இதை உபயோகப்படுத்துங்க. அதாவது நான் சொல்ல வர்றது உங்களுக்கு ஒரு கைட்லைன், ஓகேங்களா?
சரி.
அதுக்கப்புறம் நீங்களாக புதுசாக இன்னோவேட்டிவாக என்ன வேணால் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது OWDC use பண்ணியும் சரி, NWDC use பண்ணியும் சரி, ரெண்டை யூஸ் பண்ணி நீங்கள் நிறைய பொருட்கள் ரெடி பண்ணலாம். உதாரணத்துக்கு ஆவாரம் செடி இருக்குது இல்லைங்களா?
சரிங்க.
ஆவாரம் செடியை வச்சு நீங்கள் காப்பர் ரெடி பண்ணலாம். இப்போ உதாரணம் பூ செடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த இந்த துலுக்கமல்லி பூம்பாங்க, நிறைய பூக்கள் இருக்குது, நிறைய செம்பருத்தி பூ இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இதிலிருந்து எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மாலிப்டினம் கிடைக்கும்.
சரி.
புரியுதுங்களா? லிக்விட் ஃபார்மேட்டில் கிடைக்கிறதுக்கு அது ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். இது மாதிரி நிறைய துத்தியில் ஒரு வகையான சத்து இருக்குது. ஒவ்வொரு இலையிலையும் ஒரு ஒரு வகையான சத்து இருக்குது. நீங்கள் தேடி தேடி போனீங்கன்னா இதுக்கு வந்து முடிவே கிடையாது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு நல்ல சத்துமிக்க கரைசல் ரெடி பண்ணி அதையும் நீங்கள் உபயோகப்படுத்தலாம். சரிங்களா? இதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதெல்லாம் இதில் யூஸ் பண்ணி ரெடி பண்ணுறப்ப எக்ஸ்பைரி கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம், வச்சுட்டே இருக்க போகிறது கிடையாது.
சரி.
நாம் வந்து உபயோகப்படுத்த தான் போகிறோம். சரிங்களா? இந்த பிரண்டை யூஸ் பண்ணால் அதில் ஒரு சில வகையான சத்து இருக்குது. இந்த மாதிரி இந்த இலைகளை யூஸ் பண்ணி பூச்சி விரட்டி எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி சத்துமிக்க கரைசலும் ரெடி பண்ணலாம். அப்புறம் வாழை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
வாழை இருக்குதுன்னா வாழை பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, நிறைய வேஸ்ட்டாக போகும். அப்படியே வெட்டி வெட்டி காட்டில் போடுறீங்களா இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா வாழைப்பூனா அந்த தோலோட பழுப்பு நிறத்தில் இருக்குது இல்லையா, பிங்க் கலரில் இருக்குல்ல, அதோட சேர்த்து நல்லா துண்டு துண்டாக வெட்டி உள்ளே போட்டிங்கன்னா அது ஒரு நல்ல சத்துமிக்க டானிக்கு. புரியுதுங்களா? எதுவுமே காட்டில் இருக்கிறது வேஸ்ட் ஆகாது. இது OWDCலையும் சரி அல்லது NWDCலையும் சரி உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் அதை ஒரு வாரம் எல்லாமே அதே ப்ரொசீஜர் தான். ஒரு 10 நாள் ஆனது உள்ளே போட்டிங்கன்னா அடுத்த ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே இது வந்து ரெடி ஆகிரும். நீங்கள் இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்யூல் பண்ணிங்க, ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 லிட்டர் 5 லிட்டர். அதாவது இது ரொம்ப ஆர்வமிக்கவங்க கேட்குறாங்களே, எதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு கேட்பாங்க. நீங்கள் புதுசு புதுசாக பண்ணுங்க, அதுக்குண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சே தீரும். சரிங்களா? மேலும் இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கமெண்ட் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதில் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதாவது ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறதை விட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, அதுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். சரிங்களா? அந்த கேள்விகளுக்கும் நாங்கள் உள்ளே கொண்டு வரதுக்கு எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.